மொழி திணிப்புன்றது இல்லை, அதே தான். லைக் நீங்கள் it is out of willing நீங்கள் படிக்கதா இருந்தாக்கா ஓகே. பட் then நீங்கள் வந்துட்டு இதுதான் படிச்சாகணும் அப்படின்றதுக்கு ஒரு இப்போது அந்த படத்தில் சொல்கிற மாதிரியே நான் தமிழில் வந்துட்டு நான் நல்லா பேச முடியும், ஏன்னா அது வந்துட்டு என்னோட மதர் டங். நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு என் கூட கம்பீட் பண்ண முடியும்னாக்கா முடியாது. அந்த ஹிந்தி கொண்டு வந்துட்டு that's what they're trying to do.
இல்ல, இந்த படத்துல இந்த படம் பார்த்தவங்க மொழி வெறி ஏறி வெளியே வருவாங்களா படம் பார்த்தா? அந்த ட்ரிகர் பண்ணுமா படம்?
கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணுது, கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணுது. It is not about மொழி வெறி அப்படின்றதெல்லாம் இல்லை. பட் then என்னன்னாக்கா என்னோட லாங்குவேஜ்க்காக இவ்வளோ பேர் இவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஸோ என்னோட லாங்குவேஜை நான் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் தான். மற்றவங்களை வந்துட்டு அடிமைப்படுத்தணும் அப்படின்ற வெறி கிடையாது.
அப்புறம் என்ன இந்த சென்சார் இஷ்யூ என்னதான் சொல்லுது? அது சென்சார் இஷ்யூக்கு என்ன அர்த்தம்? நிறைய இது தப்பு, அது தப்பு, இது தப்பு, அது தப்பு.
மேபி பொலிட்டிக்கல் அஜெண்டாவாக இருக்கும்.
உங்களுக்கு தெரியுமா அந்த அரசியல்? இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது இந்த இந்த அரசியல் என்ன அந்த
இல்லை, எனக்கு வந்துட்டு நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன் நிறையா பார்த்துருக்கேன். ஹிந்தி போராட்டம்லாம் நடந்திருக்கு, அதனால தான் நம்மளுக்கு வரல அப்படின்ற மாதிரி வந்துட்டு நான் படிச்சிருக்கேன். பட் then அது இவ்வளோ வந்துட்டு அவங்க இவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மூவியாக பார்க்கும்போது it is very nice.
Sivakarthikeyan,
Sivakarthikeyan as usual outstanding. Ravi மோகனும் வில்லனாக வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. Atharvaa வும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு.
thank you thank you. வண்டி இது இது தமிழ் வெறியை தூண்டுது.
சூப்பராக இருந்துச்சு. இந்திய எதிர்ப்பு, இது இந்திய இந்திய திணிக்கக்கூடாது, அதை மெயினாக இது பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
என்ன சீன்ல செம வைபா இருந்துச்சு
கடைசி சீன், கடைசியில் உள்ள சீன் சூப்பராக இருக்கும். கடைசியில் கிளைமேக்ஸும் செம்மையாக இருக்கும்.
தல? உங்கள்கிட்ட தான் கேட்கணும். இதுனா இந்தி தமிழ் வெறியை தூண்டுதா தல? தமிழ் மொழி அந்த ஆர்வத்தை தூண்டுதோ, வெறியை தூண்டுதோ?
ரெண்டுமே முக்கியம் தான் தலைவா. ஆனால் அறுபது வருஷம் கதையை கதையை நமக்கு தெரியாது, காமிச்சிட்டாங்க. சூப்பர்.
இப்ப இந்த மாதிரி கதை நம்ம கனெக்ட் ஆகணும். உங்களுக்கு எங்க கனெக்ட் ஆச்சு?
கடைசி டைமில் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன்
சூப்பர் சூப்பர்.
படம் நல்லா இருந்தது. இது பேசிக்காக ஹிந்தி இம்போசிஷன் எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு Sudha Kongara சூரரை போற்றி செம்மையாக எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த படமும் நல்லா இருந்தது. Sivakarthikeyan ஆக்டிங் எல்லாருமே, Atharvaa, Sivakarthikeyan, Sreeleela இருந்து
நிறைய பேர் இருக்காங்களே, எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு.
இல்லை யா சப்காஸ்ட்டுக்கும் சரி மெயின் காஸ்ட்டுக்கும் சரி எல்லாரும் செம்மையாக நடிச்சாங்க. அந்த ஒரு ஒரு எமோஷ்னல் பிளாட்ஸுமே எல்லாமே நல்லா போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். எல்லாமே லைக் அந்த பேஸ்ட் ஆன் ரியல் இவெண்ட்ஸ் என்ன நடந்ததோ அதை டெபிக்ட் பண்ணி நல்லா எடுத்திருக்காங்க. பிடிச்சிருந்தது
இது மொழியை உணர்வு வெறி ஏத்துற மாதிரி இருக்கும். மொழி வெறி ஏத்துற மாதிரி
அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன ஏது லைக் ஹிஸ்ட்ரியில் என்ன எடுத்திருக்காங்களோ அதில் இருக்கிற நல்லதை எடுத்துகிட்டு நம்ம சென்சார் இஷ்யூ நானும் பார்த்தேன்.
ஏன் இந்த சென்சார்
ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ கட்ஸ் போட்டிருந்தாங்க சென்சாரில். மேபி எது யாரையும் அஃபண்ட் பண்ணக்கூடாதுன்ற இதில் போட்டிருக்காங்க. பட் அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிளாட் போகாமல் முடிஞ்ச அளவுக்கு அதை கே அது படத்தில் இருந்த வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா பிளாட்ஸ் ஐ மீன் இப்போ கட்ஸ் வச்சு நிறைய போட்டால் அப்புறம் படம் அஃபெக்ட் ஆயிரும்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அட்லீஸ்ட் அந்த ஸ்டோரியோட ஜிஸ்ட் தெரிஞ்சதால் I'm happy அந்த கட்ஸ் மீறியும்.
பாருங்க.
ஆ Sivakarthikeyan நல்லா நடிச்சிருந்தாரு.
ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோயினோட ஆக்டிங் எல்லாம் எல்லாமே சூப்பராக இருந்தது.
இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ஆர்டிஸ்ட். எந்த ஆர்டிஸ்ட் நல்லா இருந்துச்சு?
எனக்கு ஹீரோயின் தான் பிடிச்சிருந்தது. அண்ட் இது ஜெயம் ரவி வந்து நம்ம வெறுத்துருவோம் போல அவரோட இது, அவரை அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ஐயோ நம்மளோட ஜெயம் ரவியா இது அப்படின்ற மாதிரி இருக்கு.
அவ்வளோ
வெறுத்துற அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருக்காரு. மிச்சப்படி படம் நல்லா இருந்தது.
மொழி வெறிய தூண்டுதான்
சீ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஜென்யூனாக கன்வின் பண்ணியிருக்காங்க. அவங்க ஹிந்திக்கும் நாங்கள் எதிர்க்காங்க இல்லை, எங்களுக்கு எங்களோட இது வேணும் அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஆ ஆ திணிப்பு கூடாதே தவிர எந்த மொழியுமே வந்து அவங்க அவங்க அப்போஸே பண்ணல.
திணி திணிப்பு இல்லை, திணிப்பு கூடாதுன்னு தான் சொல்றாங்க.
ரொம்ப கரெக்டாக எடுத்திருக்க மாதிரி தான் இருக்குது அதெல்லாம்.
உங்களுக்கு என்ன சீன் பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு இந்த இன்டர்வல் பிளாக் அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு கிளைமேக்ஸ் மட்டும் அந்த கொஞ்சம் அந்த ட்ரெயின் ஃபைட் மட்டும் லைட்டாக கொஞ்சம் லாஜிக் இல்லாத மாதிரி இருந்தது. மிச்சப்படி எல்லாமே நல்லா இருந்தது.
ஜெய Sivakarthikeyan பத்தி ஒன்று ரெண்டு.
Sivakarthikeyan சொல்ல இப்போ ரொம்ப நல்லா இருந்தது இந்த Sivakarthikeyan.
Thank you thank you.
Heroine ரொம்ப நல்லா இருந்தாங்க. எல்லா சீனுமே சூப்பராக இருந்தாங்க. ஹீரோயினோட ஃப்ரேம் சூப்பராக இருந்தது. ஹீரோயின்.
நிறைய பேர் இருக்காங்க.
வானா இருக்காங்க,
நான் வந்து Sivakarthikeyan ஃபேன், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய கம்பேக் கொடுத்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு.
கூஸ்பம்ஸா இருக்கும் பயங்கரமா.
ஆமாம், நான் லைட்டாக ஹீரோயினுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
என்ன
அவங்க கிளாமரஸாக மட்டும்தான் பண்ணுவாங்கன்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். பட் வந்துட்டு கலக்கிட்டாங்க.
ஏன் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. அகைன் ஒரு டேர்ம்
பார்க்கறதுக்கு என்ன ஒரு இன்டென்ஷன்?
தமிழ்நாட்டில் இருந்துட்டு இது மாதிரி ஒரு படம் பார்க்கறதுன்றது அகைன் it's a motivate. நிறைய தமிழ் இக்னோர் இக்னோர் ஆகிறதுனால இப்போ தமிழ் லாங்குவேஜ் வந்து அகைன் நல்லா ப்ரிஃபர் ப்ரிஃபரபுளாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்கு, நல்லா எல்லாருமே இல்லை புது புது கேரக்டர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. ரவி ஆல்வேஸ் ஹீரோவாக நடிக்கிற இதில் பார்க்கல செமையாக இருந்துச்சு, ஃபயராக இருந்துச்சு actually.
பெரிய ஏர்லி அவர் பார்த்தோன்னே பேடா இருக்கு.
Yeah, overall it's good actually.
இல்ல நிறைய ஹீரோஸ் நடிச்சிருக்காங்க, எந்த எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு.
Yeah, எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க வைடா. அதே அஸ் தெலுங்கு எல்லா எல்லா ஸ்டேட்ஸ்லேருந்துமே ஒரு மோட்டிவேஷன்ஸ் மாதிரி தமிழுக்கு ப்ரிஃபரபிள் கொடுக்கறதுன்றது again it's a good thing.
இது இது மொழி மொழி வெறிய தூண்டுது அந்த படம் பார்த்தோன்னா தமிழ் அப்படின்னு வருவோமா? அப்படியா அப்படியா இருக்கு
அது மாதிரி தான் இருக்குது உள்ளே பார்க்கும்போது. மேபி அதர் ஸ்டேட்ஸ் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, பட் இங்கே இருக்கிற இதில் being in Chennai and Tamil Nadu, yeah, it's a fire movie.
இல்ல?
Yeah,
என்ன scene goose sir?
final தான், கிளைமேக்ஸ் தான் it's a goose bump actually. நல்லா இருந்துச்சு. யா,
G V Prakash music
எல்லாமே அதில் சூப்பராக இருந்துச்சு சார். ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே போர் அடிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. From the beginning till end, after interval it's more interesting. Thank you.
why ஏதாவது இன்டென்ஷன் இருக்குங்களா, மோட்டிவேஷன்?
இல்லை, அப்படின்னு இல்லை. சி, ஆக்சுவலி பார்க்க போனால் ஒரு ஒரு வீக்கெண்ட் மூவி எக்ஸ்பீரியன்ஸாக தான் பார்த்தோம். ஆனால் வந்ததில் தான் ஒரு நல்ல சர்ப்ரைஸ், ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ்ன்னு நான் யோசிப்பேன் இன்னைக்கு.
இந்த மாதிரி அரசியல் இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாதுல்ல, கனெக்ட் ஆகணும்ல படத்துல. கனெக்டே ஆகலைன்னா எப்படி எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க?
கண்டிப்பாக இல்லை, இது கண்டிப்பாக இது ஒரு, ஆமாம், அதுதான்.
நிறைய பேருக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது.
ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல் ஹிஸ்ட்ரி லெசன் நான் வேணால் சொல்லுவேன். இது உண்மையிலே நடந்திருக்கு, இத்தனை பேர் இது கஷ்டப்பட்டிருக்காங்க. நமக்கு இப்போ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்குலாம் இதுதான் உண்மையான ஹிஸ்ட்ரின்னு தெரியும் போது ஆஹ் ஒரு நல்ல ஃபீலாக இருக்குது. உண்மையிலே ஒரு ஆஹ் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இது, சாதாரணமான விஷயம் கிடையாது. நமக்கு என்னதான் நம்ம வந்து டேலண்ட் நம்ம வந்து பார்த்தா கூட, இப்போ கரண்ட் ப்ரெசென்ட் சுச்சுவேஷனை பார்த்தா கூட, இதுக்கு பின்னாடி நமக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு இதெல்லாம் இவ்வளோ பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது அஹ் ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலி.
ஆனா இதுக்கு சென்சார் இஷ்யூ அது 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 படம் பார்த்துட்டீங்க நீங்க, நானும் பார்க்கல.
ஆமாம்.
அது அது அப்படிதான் இருக்கா? சென்சார் பண்ணிருக்கலாம்னு தோணுதா?
இல்லை இல்லை சார், ஆக்சுவலி சொல்ல போனால் சென்சார் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை சார். இதில் இது ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து இது எப்படி இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு தமிழ் வர்சஸ் ஹிந்தி அந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா அது கிடையாது. அது அது தமிழ் வர்சஸ் ஹிந்தின்ற சுச்சுவேஷன் கிடையாது. இது ஒரு ஒரு யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டியை தான் அதில் காமிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு முன்னாடி நடந்த ஒரு திணிப்பை பற்றி, அதனால எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகுதுங்கிறத ஒரு டீப்பான ஒரு விஷயத்தை காமிச்சிருக்காங்க.
இல்ல, இந்த ஜென்ரேஷன் ஒரு ஜென்சி ஜென்ரேஷன் வந்து பயங்கர ஃபயர்.
ஆமாம்.
இந்த படம் பார்த்தோன்னே மொழி வெறி ஏறி தமிழ் வாழ்கன்னு கத்தின்னு வருவானுங்களோ அப்படியே அந்த மாதிரி ஒரு ட்ரிகர் பண்ணிடுவோம்.
ம் அஹ் நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஆ, நான் அப்படி சொல்ல மாட்டேன். இல்லை இல்லை, ட்ரிகர்லாம் கண்டிப்பாக பண்ணாது. இது ஒரு வந்து ஒரு ரியலைசேஷன் தான். கண்டிப்பாக ஒரு ட்ரிகர்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அதை அப்படியே எடுத்துக்கூடாது. இது இதுக்கு இந்த நமக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், நமக்கு இப்போ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு இதுதான் நடந்திருக்கு, இப்படி தான் ஹிஸ்ட்ரி, இவ்வளோ பேர் இது கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு ஒரு உண்மையான ஒரு ரியலைசேஷனோட வெளில வருவோங்கிறது தான் நான் பார்ப்பேன். அதுதான் சென்சிபிளாக இருக்கும்.
இந்த படத்துல நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, ஆர்டிஸ்ட் இல்ல ஹீரோஸே இருக்காங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்காங்க.
ஆமாம். ஆ கண்டிப்பாக இருக்குது. ஹீரோஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். அந் அவங்க அவங்க ப்ளே பண்ண ரோல்ஸுக்கு அவங்க அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண் அஹ் அவங்க வந்து பியூட்டிஃபுல்லாக போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. நான் அவங்கள ஹீரோஸ்ன்னு பார்க்க மாட்டேன், அந்த கேரக்டர்ஸ் முன்னாடி பார்ப்பேன் நான், அவ்வளோதான். பியூட்டிஃபுல் மியூசிக், அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன், அது பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஜெயபிரகாஷ் சார், சுதா மேம் பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க அந்த ஸ்டோரியை. நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்ட கொஷனுக்கு அதுதான், it is not about heroes. எல்லாரும் ஒரு ஒரு கேரக்டர்ஸை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அது ஹீரோவாக பார்க்க மாட்டோம், அந்த கேரக்டர்ஸாக தான் பார்ப்போம். Thank you.
பாத்தீங்களா படம்? How's the movie?
நல்ல மூவி தான்.
படம் பார்த்து வந்து உங்க ஜென்ரேஷனுக்கு இது என்னன்னே தெரியாத எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க?
இதை நார் இது தெரியாதுன்னு சொல்கிறத விட வீணோ இப்போ கூட ஹிந்தி தெரியாது போடான்ட்டு ஜஸ்ட் நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நடந்தது.
இது என்னன்னே தெரியாதுல்ல உங்களுக்கு இந்த மொழி ஹிந்தி. ஆ
it's like அது திருப்பி திருப்பி வந்து போக தான் செய்யும். நம்ம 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 கையில் தானே இருக்குது நம்மளோட லாங்குவேஜை வச்சுக்கிறதுன்றது.
இல்ல அந்த ரவியா கடைசியில அதுதானே சொல்றாரு, நான் திரும்ப வருவேன்டா, நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வருவேன்
திரும்ப வந்து அது வந்து it's unstoppable. அதுதானே நம்மளோட இடம். இப்போ இங்கிலீஷை விட்டுட்டோம், பட் இங்கிலீஷுன்றது தேவை. அதாவது லிமிட் பவுண்ட்ரின்றது இருக்குது.
யூனிவர்ஸ்.
அது எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
இந்த படத்துல நிறைய ஹீரோஸ் இருக்காங்கல்ல, ஈக்குவலா கொடுத்துருக்காங்களா
ஆ அவங்கவுங்க கேரக்டர் அவங்கவுங்க நல்லா பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
Sivakarthikeyan
Sivakarthikeyan வேற லெவல் தான், நல்லா பண்ணியிருந்தாங்க.
இது ஹிந்தி படிக்காதீங்கன்னு சொல்லுதா படம்?
ஹிந்தி படிக்காதீங்கன்னு சொல்ல, அதை திணிக்காதீங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே கரெக்டாக இருக்கே. படிக்கிறதும் படிக்காததும் எவ்ரி ஒன்ஸ் தனித்தனிப்பட்ட விருப்பம்.
நீங்க படம் பார்த்துட்டீங்க, அப்புறம் என்னத்துக்கு சென்சார் இஷ்யூ வந்துச்சு அதை சொல்லுங்க. அது நீங்க சொன்னது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்கு படத்துல, அப்புறம் ஏன் சென்சார்?
சென்ஸ் மேபி அந்த கட் பண்ண அந்த ஃபிஃப்டி டூ செகண்ட்ஸ் அதில் ஏதாவது இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. இது யா- யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும்ல, ஸோ அவ்வளோதான்.
Thank you.